Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திரு பாலச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார். வணக்கம்.
வெஸ்ட் பெங்கால் பத்தியும் பேசிட்டு இருந்தோம் சார். இப்ப வெஸ்ட் பெங்கால்ல நடக்கிற இஷ்யூஸ் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய நிகழ்வுகளாக வந்து கொண்டிருக்கிறது சார். இந்த மருத்துவர் மௌமிதா தேவ்நாத் வந்து மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே வந்து கொடூரமான முறையில் இறந்து கிடந்தார். அவர் இறந்து கிடந்தார் அப்படின்ற அந்த செய்தி மட்டும்தான் முதல்ல வந்தது. சூசைடுன்னாங்க. நாலஞ்சு மணி நேரத்துக்கு பிறகுதான் குடும்பத்துக்கே தகவல் சொல்றாங்க. அதற்கு பிறகு அது வந்து ரேப் அண்ட் மர்டரா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்தேகம் வருது. அதுல அந்த காவல்துறை அதிகாரி வந்து கைது செய்யப்படுறாரு. ஆனா அதுவும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கல, நிறைய ப்ரொடெஸ்டுக்கு அப்புறம் தான் வர்றாங்க. அவரும் கூட ஒருவேளை சார்ஜ்டு அக்யூஸ்டா இருக்க வாய்ப்பு இருக்கு, வேறு ஒரு கான்ஸ்பிரசி பின்னாடி இருக்கலாமோ அப்படின்ற சந்தேகங்கள் எல்லாம் எழுப்பப்படுகிறது. இதுக்கு இடையில ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்னன்னா, அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போய் கோர்ட் வந்து சிபிஐ டைரக்ட் பண்றாங்க. mamata banerjee இமீடியட் நெக்ஸ்ட் டேவே வந்து சிபிஐ எங்க அக்யூஸ்டு அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு ப்ரொடெஸ்ட் நடத்தியிருக்காங்க தன்னுடைய மகளிர் அணியை வைத்து. இதை எப்படி பாக்குறீங்க சார் இந்த சம்பவங்களை?
Mamata mishandled the issue. அவங்க அதை சரியா பண்ணல. இப்படி ஒரு நிகழ்வு நடந்த உடனே உடனடியாக அவங்க வந்து என்ன சொல்லியிருக்கணும், தயவு தாட்சண்யம் இல்லாமல் குற்றவாளிகளை உடனடியாக கண்டறியுங்கள்னு தன்னுடைய காவல்துறைக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்கணும். இவங்க அதை செய்யலை. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸ் ஃபோன் பண்ணாங்கன்னு இப்போ சொல்றாங்க. முதல்ல உங்க பெண் உடல்நலம் இல்லாமல் இருக்கான்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறம் உங்க பொண்ணு சூசைட் பண்ணிட்டான்னு சொன்னதாகவும், அதுக்கப்புறம் பெற்றோர்கள் இங்கே வந்தபோது ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸ் வந்து பாடியை பார்க்க விடலை. அதுக்கப்புறம் போலீஸுக்கு போனதுக்கு அப்புறமும் நான் கொஞ்சம் தாம காலதாமத்துக்கு அப்புறம் தான் அந்த பாடியை பார்க்க முடிஞ்சது.
ம்.
இது எல்லாமே வந்து தவறுதலான விஷயங்கள். அதுல போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா, அவருடைய கால் ஒடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுது. இப்ப கால் ஒடிக்கப்பட்டிருக்குன்னா இது வெறும் வன்புணர்வு இல்லையே, இது வெஞ்சன்ஸ், பழிதீர்க்கும் செயல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எதுக்காக பழிதீர்க்கிறாங்க? அந்த ஹாஸ்பிட்டல் வந்து நிறைய இப்ப முதல்ல போஸ்ட்மார்ட்டத்துல வந்து கால் ஒடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றது வந்து பிரைமரி எவிடன்ஸ். இது எல்லா யாராலையும் மறுக்க முடியாது.
ம்.
அப்போ இந்த பிரைமரி எவிடன்ஸ் பேசிஸ்ல வச்சு பார்த்தா இதுல பழுதீர்க்கும் படலமும் இருக்கிறதாங்கிற ஆங்கிள் நிச்சயமா பார்க்கணும் காவல்துறை.
ம்.
அப்ப பழுதீர்க்கும் படலம் இருந்திருந்தா இது ஒன்றுக்கு மேற்பட்ட அது அடுத்து அடுத்து வந்த இதுவரை வதந்திகளாக ஆதாரபூர்வம் இல்லாத செய்திகளாக நாம் நினைத்த அத்தனையும் அலசி ஆராயணும். அதுல ஏதாவது உண்மை இருக்கா?
ம்.
இங்க வந்து போர்னோகிராஃபி இருந்ததா? இங்க வந்து ரொம்ப இது இருந்த லூட்டிங் இருந்ததா? இங்க வந்து கரப்ஷன் ரொம்ப இருந்ததா? இங்க வந்து அட்மிஷன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா இடத்துலயும் வந்து சில பேருடைய ஆதிக்கம், யாருக்கு ஆதிக்கம் இருக்கக்கூடாதோ அவங்களுக்கு ஆதிக்கம் இருந்ததா?
ம்.
எப்படி இருநூறு முந்நூறு பேர் இருந்து ஒரே அடியா வந்து அந்த இடத்த வந்து டெஸ்ட்ராய் பண்ணுன்னு சொல்லி ஓடியாந்தாங்க? ஒரு பீஸ்ஃபுல்லா ஆளுங்க கொண்டு வந்தாங்கன்னா அதுக்குள்ள ஆன்டி சோசியல்ஸ் வந்தாங்களா? அவங்க எதை நோக்கி வந்தாங்க? இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த செமினார் ஹாலுக்கு பக்கத்துல உள்ள இடத்துல ஏற்கனவே டிமாலிஷன் ஆர்டர் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் ஆர்டர் கொடுத்துருக்கலாம், ஆனா இந்த நேரத்துல அதை ஏன் அனுமதிக்கிறீங்க? இந்த மாதிரி பல வினாக்கள் வருது. எதுக்காக அந்த கல்லூரியுடைய முதல்வர் வந்து உடனடியாக ரெசிக்னேஷன் கொடுத்தாரு? அதை அவங்க அக்செப்ட் பண்ணாம அவர் எதுக்கு இன்னொரு ப்ரொசீஜர் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புனாங்க? அங்க தகராறு நடந்தபோது அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து மாணவர்கள் கோ பேக் கோ பேக்னு சொல்லும் போது எதுக்கு ரெண்டு திரிணாமுல் காங்கிரஸ் முக்கியமான நபர்கள் அங்க வந்து அவருக்கு சாதகமா நின்னாங்க? எல்லா கேள்வியும் வருது. இந்த எல்லா கேள்விகளுக்கும் மம்தா வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுத்திட்டாங்கனால இப்ப அவங்க மேலேயே வந்து குற்றச்சாட்டு வருது.
ஓகே.
அப்புறம் இவங்க வந்து பேரணி நடத்துறதுங்கிறது வந்து it's a political step. இது பேரணி வந்து என்ன, யார் பேரணி நடத்துறாங்க? சுகாதார மந்திரியான mamata banerjee உள்துறை அமைச்சரான mamata பானர்ஜியிடம் சென்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் mamata பானர்ஜியிடம் வேண்டுகோள் விடுக்கிறார். இது எவ்வளவு பெரிய வேடிக்கையா இருக்கு. அதனால இதெல்லாம் மம்தா, ஆமா, ரெண்டுமே அவங்க டிபார்ட்மெண்ட்.
ரெண்டுமே அவங்க டிபார்ட்மெண்டா சார்?
அடுத்து சீஃப் மினிஸ்டர் அவங்க தான். இது என்ன ஊழல் நடத்த வேண்டியிருக்கு? It's a political step. ஏன்னா உடனடியா வந்து இவங்க உடனடியா mamata banerjee ராஜினாமா பண்ண வேண்டும் கேட்கறாங்களே, மணிப்பூருக்காக யார் ராஜினாமா பண்ணாங்க? ஒவ்வொன்னா சொல்ல முடியும், எல்லா மாநிலத்திலையும் சொல்ல முடியும். நம்ம bjp ஆர்டர் மாநிலம், காங்கிரஸ் மாநிலம் ஆர்டர் மாநிலம், எல்லா மாநிலத்திலும் சொல்ல முடியும். பெண்களுக்கு வன்கொடுமைகள் நடத்தப்படுவது, பெண்களை சாதாரணமாக நினைப்பது, பெண்களை போகப் பொருளாக எண்ணுவது, இது எல்லா மாநிலங்களையும் இந்தியாவில நடந்துகிட்டு இருக்கு. அதுக்காக உடனடியா வந்து அவங்கள வந்து ரிசைன் பண்ணணும்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை.
ம்.
ஆனால் ஏன் நீங்கள் காலதாமதப்படுத்தினீர்கள் என்ற கேள்விக்கு மம்தா உட்படுத்தப்படுவார். அதுக்கு அவங்க பதில் சொல்லித்தான் தீரணும். Now Supreme Court has taken cognizance of the issue.
ம்.
அவங்க நிச்சயமா பல வினாக்கள் எழுப்ப போறாங்க.
ம்.
இது எல்லாமே மம்தா தவிர்த்திருக்கலாம். உடனடியாக இரக்கம் இல்லாமல் நடவடிக்கை எடுங்கள் தவறு செய்தவர்கள் மேல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கன்னா, இன்னைக்கு பாருங்க, நாற்பத்தோரு டாக்டர் டிரான்ஸ்பர் பண்ணதான் நியூஸ் வருது. அந்த நாற்பத்தோரு பேரை டிரான்ஸ்பர் பண்ணும்போது மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, யாரெல்லாம் எங்களுக்கு பரிஞ்சுக்கிட்டு பேசுனாங்களோ அவங்களெல்லாம் வந்து இது ஜர்கிராமுக்கும் நார்த் பெங்காலுக்கும் பனிஷ்மெண்ட் போஸ்ட் சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அந்த இடமெல்லாம் பாங்குரா, புருலியா, ஜர்கிராம், நார்த் பெங்கால், கட்டால், மால்தா, இதெல்லாம் பனிஷ்மெண்ட் போஸ்ட்னு சொல்லுவோம்.
ஓ! ஓகே.
நம்ம ஊர் ராமநாதபுரத்தை சிவகங்கையை சொல்லுவோமே அது மாதிரி அதே தான், அதே தான் தண்ணி இல்லாத காடுன்னு சொல்லுவோமே அதே தான்.
தண்ணி இல்லாத காடுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியா சார்?
அந்த மாதிரி இடங்களுக்கு எங்களுக்கு ஆதரவா நின்றவங்களையெல்லாம் இவங்க டிரான்ஸ்பர் பண்றாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அச்சுறுத்தலா? அரசுக்கு எதிராக பேசினா உனக்கு இதுதான் நடக்கும்னு சொல்ல வர்றாங்க. இந்த மாதிரி பல வினாக்கள் இன்னைக்கு வந்துருச்சு. வந்திருக்கவே கூடாது.
ம்.
ஆரம்பத்திலேயே மம்தா நடவடிக்கை எடுத்துக்கணும். மம்தா ராஜினாமா பண்ண வேண்டும் என்று கோருவது அர்த்தமில்லாத ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட். ஆனால் நான் சற்று முன் எழுப்பிய அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் mamata banerjee இருக்கிறார். பெங்காலில் இது நடந்திருக்கவே கூடாது.
ம்.
இந்த ஆர்ஜி கர் ஹாஸ்பிட்டல் ராதா கோவிந்த் கர் அப்படின்னு ஒருத்தர், அவர் ஃபாரின்ல போய் மெடிசின் படிச்சுட்டு வந்தவர்.
ஆ. ஓகே.
இந்த இந்த ஹாஸ்பிட்டலுடைய இதனுடைய பழமையை தெரிஞ்சா உங்களுக்கும் எனக்கும் கண்ணீர் வந்துடும். அவர் அங்க போய் படிச்சுட்டு வந்தவர் ஏழைகளுக்கு உதவணும்னு சொல்லிட்டு, நான் வெளிநாட்டுல போய் சம்பாதிக்க மாட்டேன், நான் இந்த ஊர்லயே இருந்தா இந்த ஏழைகளுக்கு தான் நான் செய்வேன்னு சொல்லி ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் ஒண்ணு ஆரம்பிச்சார்.
ஓ! ஓகே.
அந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு தன்னுடைய சொத்தை அத்தனை வித்தாரு. அதுக்கப்புறமும் பணம் வரல.
ஓகே.
அவர் என்ன செஞ்சாருன்னா, அவர் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். பெரிய பெரிய குடும்பங்கள்ல கல்யாணத்துக்கு இவருக்கு இன்விடேஷன் வரும்ல, அந்த கல்யாணத்தை வாசல்ல நின்னு பிச்சை எடுத்தார்.
நான் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கட்டணும், இப்போ ஏழைகளுக்காக கட்டணும்.
இந்த ராதா கோவிந்த்கர்.
ஆமா, ராதா கோவிந்தர் பிச்சை எடுத்தாங்க, நிஜமாவே ரியலாவே பிச்சை எடுத்தார். ஆனால் அவ்வளவு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் இவ்வளவு நல்ல காரியத்துக்கு இந்த மாதிரி பிச்சைக்காரனவன் நிக்கிறாருன்னு வாரி வாரி கொடுத்தாங்க அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும்.
ம், ம்.
ரெண்டு ரெண்டு வெள்ளைக்கார கவர்னர்லாம் வந்து பணம் கொடுத்தாங்க. அவங்கவுங்க பேர்ல அந்த ஹாஸ்பிட்டல் ரெண்டு மூணு தடவை பேர் மாறுச்சு சுதந்திரத்துக்கு முன்னாடி. சுதந்திரத்துக்கு பின்னாடி பிதான் சந்தர் ராய், ராதா கோவிந்தகார் வந்து மரணம் அடைஞ்சதுக்கு பின்னாடி பிதான் சந்தர் ராய் சொன்னாரு, இந்த மருத்துவ நிலையம் ஆர் கே ஆர்ஜி ராகே ராதா கோவிந்தர் பேர்ல தான் இருக்கும், அவரோட தகுதியானவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த பேர் வந்தது.
ம்.
எங்க இருந்த பெங்காலை எங்க கொண்டு போயிட்டாங்க?
ஓகே.
Very unfortunate.
Okay. இப்ப இது வந்து bjpல இப்படி நடக்கும் பொழுது அது ஒரு மாதிரி ஹேண்டில் ஆகுது சார். பட் ஆனா mamata banerjee ஒரு முற்போக்கு சிந்தனையாளராக இன்றைக்கு சமூகத்துல அறியப்படுறவர், ஒரு பெண். பெண்ணுக்கு ஒரு அநீதி நடக்கும் பொழுது ஒரு பெண்ணே துணை நிக்கல அப்படின்றது இன்னொரு கூடுதலான வலி மிகுந்த புள்ளியாகவும் விமர்சனத்துக்குரிய விஷயமாகவும் மாறுது. அவங்களுக்கு அது புரியலையா அல்லது வேற அரசியல் அழுத்தங்கள் இருக்கா சார்?
தெரியல, விசாரணையில தான் தெரியும். அரசியல் அழுத்தம் இருக்கலாம், ஏன்னா இதுல யாரோ பெரியவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெரியவங்க பெரியவங்க சம்மந்தப்பட்டவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ஓகே.
அதனால வந்து இவங்களுக்கு இதுல பிரச்சனை என்னன்னா, இப்ப நம் நம்ம முதல்வருக்கும் மற்றவங்களுக்குள்ள வேறுபாடு, இங்க ஒரு எம்எல்ஏ உடைய மகன் வீட்டுல வந்து ஒரு பட்டியலத்தை சேர்ந்த பெண் கொடுமைப்படுத்தப்பட்டான்னு எஃப்ஐஆர் வந்தது.
ம்.
என்கொயரியில கன்க்ளூட் ஆகல. எஃப்ஐஆர் வந்த உடனே உடனடியாக அவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. உடனடியாக. இந்த வரிசையா பாருங்க, இது கள்ளக்கடத்தல் ஈடுபட்டிருக்காரு, போதை பொருள் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் வந்தா உடனடியாக கட்சியை விட்டு நீக்கப்படுறாரு. This is what Mister Stalin does. இதை எல்லாரும் செய்யணும். என்னுடைய கட்சியை சேர்ந்தவங்களே அவங்க பேர் வந்தோடனே என் பேர் கெட்டு போயிருமே எந்த முதலமைச்சரும் யோசிக்க வேண்டியதில்லை.
ம்.
mamata banerjee அப்படி யோசிக்க வேண்டியதில்லை. இன்னும் ஹவாய் செப்பல் போட்டுக்கிட்டு காட்டன் சாரி கட்டிக்கிட்டு தான் அந்த அம்மா போயிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்களுடைய தனிப்பட்ட நாணயத்து மேல யாருமே வந்து குறை சொல்ல, கட்சியில வந்து இது இருக்கலாம், லஞ்சம் இருக்கலாம், ஊழல் இருக்கலாம்.
ஆ.
ஆனா இவங்க மேல மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை இருக்கும்போது இவங்க வந்து துணிச்சலா நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப இவங்க இந்த விதத்துல வந்து எம்ஜிஆர் மாதிரிங்க.
ஓகே.
எம்ஜிஆர் யார் மேல நடவடிக்கை எடுத்தாலும் யாரும் என்னன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி mamata banerjee அங்க யார் மேல நடவடிக்கை எடுத்தாலும் அவங்க யாரும் சொல்ல முடியாது. மம்தா தான் நம்பர் ஒன், பின்னாடி இருக்கிறது அத்தனையும் ஜீரோ.
ஓகே. இப்ப இத வந்து bjp தான் இன்னைக்கு தேசிய அளவுல ஒரு ட்ரெண்டா எடுத்துட்டு போறாங்க சார். ஜஸ்டிஸ் ஃபார் மம்தா தேப்நாத்னு bjpயினுடைய ஐடி செல்ல இருந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் வந்து சமூக வலைதளத்தின் மூலமா நடத்தப்படுது. எல்லா விவாத நிகழ்ச்சிகள்லையும் bjpயினர் வந்து இதை குறிப்பிட்டு கேட்கிறாங்க. மணிப்பூரை பற்றி நாம் ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னோம் அப்படின்னா உடனே அவங்க வந்து பெங்கால் பத்தி பேசலாம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டிபேட்லயே சவால் விடுறாங்க. இது bjpயினர் இதை அட்ரஸ்
இல்ல இல்ல நான் நான் அந்த வீடு விவாதத்துல இருந்தேன்னா ஒன்னே ஒண்ணுதான் கேட்பேன். பெங்காலை பத்தி கண்டிப்பா பேசலாங்க, அதுக்கு முன்னாடி தானே மணிப்பூர் நடந்துச்சு, மணிப்பூரை பேசி முடிச்சுட்டு பெங்காலுக்கு வருவோமா அப்படின்னு கேட்பேன். இன்னொன்னும் கேட்பேன், பட்டியலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து bjp எம்எல்ஏ ஒருத்தர் கற்பழிச்சாருன்னு சொல்லி போலீஸ்ல அவங்க அப்பா எஃப்ஐஆர் கொடுத்தாரு யூபியில. எஃப்ஐஆர் பத்தி விசாரிக்கிறோம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே அவர் அடித்து கொல்லப்பட்டார்னு நியூஸ் வந்ததே, அதை பத்தி பேசுவோமா? பீஃப் கொண்டு போறாருங்கிற சந்தேகத்துல ஒருத்தர் அடிச்சு கொண்டாங்களே, அதை பத்தி பேசுவோமா? இப்ப உண்மை என்னன்னா, பெங்கால்ல நடந்த கொடுமையை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கும் எனக்கும் இன்னும் பல பேருக்கும் தகுதி இருக்கு. bjp க்கு அந்த தகுதி கொஞ்சம் கூட கிடையாது. அங்க உள்ள நல்லவங்க எல்லாம் வந்து அங்க நல்லவங்க இல்லையா? எத்தனையோ நல்லவங்க இருக்காங்க. மனசு கொமஞ்சு போய் என்கிட்ட பேசியிருக்காங்க என்னுடைய நண்பர்கள் bjp சேர்ந்தவங்க. ஸ்டேட்ல நடக்கிறதெல்லாம் பத்தி வாயை மூடிட்டு இருந்துட்டு இன்னொரு ஸ்டேட்டை பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு தகுதி கிடையாது.
ம்.
பேசணும், நீங்களும் நானும் பேசுவோம் பெங்கால நடந்ததை பத்தி, எங்க நடந்தாலும் பேசுவோம். இவங்க முதல்ல இவங்க ஹவுஸை சரி பண்ணிட்டு அடுத்தவங்களை பத்தி பேசட்டும். இன்னைக்கு இது ஒரு ஆர்கனைஸ்டு ராக்கெட், இதை பத்தி பெருசா பிரமாதமா பேசுறது.
ஓகே.
ஒரு உதாரணங்க, இவர் இந்த உதயநிதி என்ன சொன்னாரு? சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும்னாரு. அடுத்து வந்து சனாதனம் ஒழிக்கப்பட ஏன்னு சொல்லி கேட்டதுக்கு அது காரணம் சொன்னாரு.
ஆமா.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறது அங்க கிடையாது, வர்ணாசிரம தர்மத்தை பின்பற்ற எதுவுமே ஒழிக்கப்பட வேண்டும் சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் இந்துக்கள் அத்தனை பேரையும் கொலை செய்யணும்னு சொல்லி ஸ்டாலின் பையன் சொல்றாரு அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்ணவங்க தானே இவங்க.
ம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.